தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் தலைவர், வேலூர் மாவட்டத்தில் பல வணிகர்களுக்கு உறுதுணையாக வழங்கிக் கொண்டிருக்கின்ற திரு இரா.ப. ஞானவேலு அவர்கள் அந்த 19 சங்கங்களின் சார்பாக வந்து தற்போது சிற வாழ்த்துரை வழங்க வருகிறார். திரு இரா.ப. ஞானவேலு அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்விற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு ஓட்டல் சங்கத்துடைய தலைவர் மு. வெங்கடசுப்பையா அவர்களே, தலைமையுரையாற்ற வருகை தந்திருக்கின்ற முன்னாள் உச்சநீதிமன்ற நீதியரசர், முன்னாள் கேரள மாநிலத்துடைய ஆளுநர் திரு ப. சதாசிவம் ஐயா அவர்களே, வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கின்ற கேஜி மருத்துவமனையுடைய பத்மஸ்ரீ டாக்டர் கேஜி பக்தவச்சலம் ஐயா அவர்களே, வேல்ஸ் பல்கலைக்கழகத்துடைய நிறுவனர் தலைவர் ஐசரி கே கணேஷ் அவர்களே, எங்கள் வணிகர் சங்கத்திற்கு உறுதுணையாக இருந்த வேலூர் மாவட்டத்துடைய முன்னாள் ஆட்சியர் திரு சே. ராஜேந்திரன் ஐயா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு வணிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும், பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் வேலூர் மாவட்ட வணிகர் சங்க பேரமைப்பின் சார்பிலே அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். பகுத்தறிவு பகலவனின் பாதையிலிருந்து மாறா கொள்கை தங்கம் எங்கள் கோவி. கல்வி சேவையில் இமயம் தொட்ட எம் வைரம். உயர்கல்விதான் வாழ்வில் தரம் உயர்த்தும் என உணர்ந்து இந்திய மாணவர்களை உயர்கல்வியில் உயர வைத்த எங்கள் கல்வி கோவே, வேலூருக்கு பல பெருமைகள் உண்டு. இருப்பினும் நின் விஐடி கல்விச்சாலைதான் வேலூருக்கு பெருமை. காரணம், அறிவுதான் அனைத்தையும் வழங்கும். நின் பல்கலைக்கழகத்தில் பயின்ற மாணவர்கள் பல நாடுகளில் பணியில் இருந்தாலும் அமெரிக்க நாசா விண்வெளியிலும் பணியிலும் இஸ்ரோ பணியிலும் உள்ளனர் என்றபோதுதான் உன் கல்வியின் உயரம் தரம் அதுதான் விஐடி. உழைப்பு என்பதற்கு மறுபெயர் கோவி. நீ கல்விமான் மட்டுமல்ல, மனிதநேயம் கொண்ட மான் பிணம் நீ. கொரோனா காலகட்டத்தில் தன் பணியாளர்களுக்கு பல நிறுவனங்கள் ஊதியம் தர மறுத்தது. நீ மட்டும்தான் விஐடியில் பணியாளர்கள் ஊதியம் தந்து அக்குடும்பங்களுக்கு பக்க துணையாய் நின்றாய். எனவேதான் இத்தனை மாண்பு கொண்ட எங்கள் கோவி ஐயா அவர்களுக்கு அமெரிக்க பல்கலைக்கழகம் முனைவர் பட்டம் அளித்து மகிழ்ந்தது. நீளம் நியாயமாக பார்க்க போனால் இந்த கூட்டத்திற்கு கல்வி கடவுள் என்று சொல்லப்படுகின்ற சரஸ்வதி தான் வந்து தலைமை தாங்கி சிறப்புரையாற்றிருக்க வேண்டும். இருந்தாலும் பரவாயில்லை, முழுமுதற் கடவுளான சிவம் என்ற பெயரில் உள்ள பரம் சிவம் ஐயா வந்து உனக்கு வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்றார். வேந்தரே, நீ தான் உனக்கு தன்னுண்டு தன் பிள்ளை உண்டு என்று வாழவில்லை. எனவே தான் நம் தமிழினம் காக்க தமிழ் இயக்கம் கண்டாய். எம் கல்வி கோவே, தமிழினம் மகிழ பட்டங்கள் இன்னும் நீ பெற வேண்டும். வான் புகழ் கொண்ட வள்ளுவன் போல், அவன் தந்த குரல் போல், குரல் தந்த பொருள் போல் உலகம் உள்ள மட்டும் நின் புகழ் நிலைக்கட்டும் என அன்னை தமிழால் அன்போடு வாழ்த்து மகிழ்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees Vellore Rajiv Gandhi நகரில் opposite to circuit house Vellore. Jaivan silks and sarees Vellore Rajiv Gandhi நகரில் opposite to circuit house Vellore.
உங்களால மாசம் 15,000 ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா வேலூர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் நான் பில்ட் பண்ணி தர நாங்க ரெடியா இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.